ஆண்களே என்ற அணியில் பேச வந்திருக்கும் மேலும் இந்த தீபம் என்ற இந்த மற்றும் சக நடிகர்களையும் முன்னாள்
இந்த 4 நாடகங்களை வைத்தே கூட தீர்ப்பை மிகவும் எளிமையாக சொல்லிவிடலாம். 2 விஷயம். ஒன்று, ஈவ்டீசிங். அதற்கு ஈவ்டீசிங் இருக்குது, அதனால தான் பெண்கள் வீட்டை விட்டு கூட வெளியே போக முடியல என்று இவர்கள் குற்றச்சாட்டை வைத்தார்கள். அதையும் மீறி வேலைக்கு போய் வருகிறோம் என்றார்கள். ஆனால் இவர் சொன்னார், அது 1992 இப்பெல்லாம் அப்படி இல்லை, ஈவ்டீசிங் நடந்துன்னா பையங்களை பிடிச்சி போலீஸு உள்ளே போட்டுரும். ஆனனால ஈவ்டீசிங் இல்லை. மட்டும் இல்லாமல் ஆண்கள் பெண்களால் டீஸ் செய்யப்படுகிறார்கள் என்ற சொல்லை வைத்தார். இந்த குற்றச்சாட்டு இவர்கள் குற்றச்சாட்டு வைத்தது, இவர் மறுத்தது சரி. அடுத்தால ஒரு விஷயத்தை வச்சாங்க. அந்த ரெண்டாவது குடி, ரெண்டாவது குடும்ப பொறுப்பின்மை. குடும்ப பொறுப்பின்மைங்கிறது நாடகத்திலே பார்த்தோம். குடும்பம் பொறுப்பில்லாமல் இருந்தது. அவர்கள் சுக்கு கஷாயம் எல்லாம் போட்டு கொடுக்கல, ஆஸ்பத்திரிக்கு போனாங்க. இப்படி நிறைவுந்துட்டு நிறைவு பெற்ற உடனே அதனால் என்ன விளைவு வந்தது என்று நாமே உணர்ந்து, சார் இந்த மாதிரி இந்த நாடகத்தை பார்த்தது மாதிரி இந்த மாதிரி நமக்கு நடக்கக்கூடாது என்று நமக்கு ஒரு டீச்சிங் வந்துவிட்டது. அப்போ இந்த நாடகத்தை பார்த்தவர்களெல்லாம் நம்ம கொஞ்சம் டிவி பார்க்குறத குறைச்சிக்கிடுவோம், நமக்கு இப்படி இப்போ குழந்தைகளை நல்லா கவனிப்போம் என்கின்ற எண்ணம் வரும். ஆகவே இந்த 2 குற்றச்சாட்டுகளும் சமன்படுத்தி விட்டது. இன்னும் 2 அணா இருக்கு. ஒன்று சந்தேகம், இன்னும் ஒன்று குடி. இந்த சந்தேகம் என்கின்ற விஷயத்திலையும் கூட நாடகத்தை பார்த்தீங்க, அவர் ஒரு விஷயத்தை பேசுகிறாரு, இந்த அம்மா வேற மாதிரி புரிஞ்சுக்கிறாங்க. கடைசியில் குடும்பத்தில் பெரியவர்கள் வந்தால் எப்படி தனித்தனியாக கணவன் மனைவியும் சேர்ந்து ஒரு குடும்பமாக இல்லாமல் பெற்றோருடன் இருந்திருந்தால் இந்த சந்தேகமே வந்திருக்காது. அப்போ பெற்றோரை வெளியே இருந்து ஃபோன் அடித்து கூப்பிட வேண்டிய நிலைமைக்கு இங்கே வந்தது. அதாவது கூட்டு குடும்பமாக இருந்தால் சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி அந்த அப்பா வந்து இந்த பிரச்சனையை முடிச்சு வைக்கிறார். அப்ப இந்த விஷயத்திலையும் சந்தேகமாக ஒரு குடும்பம் இருந்தால் ஒரு பெரியவர் வந்து முடித்து கொடுப்பார் என்கின்றால் இந்த 3 குற்றச்சாட்டுகளையும் இவர் சொன்னதாக இருந்தார், இவர் கொண்டான் சரி இப்படி. ஆனால் குடி என்கின்ற இந்த ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறதே, அது இன்றைக்கு உலகம் முழுவதும், பொதுவாக இந்தியா முழுவதும், பொதுவாக தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு வீட்டிலேயும் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அரசாங்கம் ஏதோ ஒரு காரணத்திற்காக அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக, சத்துணவு கொடுக்க வேண்டும் என்பதற்காக, அப்படி பல ரீசன்களை சொல்லி அவர்கள் அந்த குடியை திறந்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் திறந்து வைத்திருக்கிறார்கள் குடியை, ஆனால் அதன் மூலம் பல வீடுகளின் உறவுகள் சாத்தி கிடக்கின்றன என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரே ஒரு செய்தியை சொல்லி முடிச்சிடலாம். ஒரு கதை எழுதினாரு ராஜாஜி குலக்கல்வி எல்லாம் கொண்டு வந்தார் அப்படின்லாம் அவர்கிட்ட குறை சொல்லுவாங்க. ஆனால் அவர் ஒரு திக்கற்ற பார்வதின்னு ஒரு படம் எடுத்தார், ஒரு கதை எழுதினார், அது திரைப்படமாகி ஜனாதிபதி விருதெல்லாம் வந்து அப்படி சில நல்ல விஷயங்கள் செய்திருக்காரு. குறையொன்றும் இல்லை அந்த பாட்டு எழுதுனது ராஜாஜி. குறையொன்றும் இல்லை மறை அந்த பாட்டு எழுதுனதே ராஜாஜி. அவர் இப்படிப்பட்ட அந்த ராஜாஜி இந்த குடி விஷயத்துக்கு ஒரு தீர்ப்பு சொல்கிறார். அவர் என்ன கதை எழுதுறாருன்னா, ஒரு டீப்பாயில் இந்த பக்கத்தில் ஒரு மது பாட்டில், பக்கத்தில் ஒரு கத்தி, இந்த பக்கத்தில் ஒரு குழந்தை, ஒரு வயசு ஒரு 2-3 மாத குழந்தை, இந்த பக்கத்தில் ஒரு அழகான பெண், இவ்வளத்தையும் வச்சுக்கிட்டு ஒருத்தன்ட்ட சொல்கிறான், நீ ஒன்றிலே இந்த மதுவை குடி, இல்லை என்று சொன்னால் இந்த கத்தியை எடுத்து இந்த குழந்தையை கொல்லு, இல்லைன்னு சொன்னால் இந்த பெண்ணை அனுபவி, இந்த குற்றச்சாட்டுகளில் உனக்கு எதனாலும் செய்துக்கோ. அப்போ இவன் நினைக்கிறான், அந்த குழந்தையை கொல்லுவது ரொம்ப தப்பு, கொலை செய்யக்கூடாது, அந்த பெண்ணை கெடுப்பதும் அதுவும் மோசம், செய்யக்கூடாது, வேணா தண்ணி அடிப்போம், இங்கே தண்ணி அடிச்சுட்டு அங்கே ஒன்றுக்கு அடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னுட்டு கட கட கடன்னு தண்ணி அடித்தான். தண்ணி அடித்த உடனே அப்படியே போதை ஏறச்சு. போதை ஏறின உடனே அப்படி இந்த அழகான பெண்ணை பார்த்து கையை நீட்டுனான். இந்த குழந்தை கத்துச்சு. இப்போ ஒரு கையை வைத்து அந்த பெண்ணையும் இன்னொரு இடத்து கத்தி எடுத்து இந்த குழந்தையும் குத்த போன நேரத்தை இவங்க வந்து பிடிச்சிக்கிட்டாங்க. பாத்தியா, நீ என்ன நினைச்ச? கொலை செய்யக்கூடாதுன்னு நினைச்ச, பெண்ணை கெடுக்கக்கூடாதுன்னு நினைச்ச, குடித்தால் பரவாயில்லை என்று நினைத்தாய். நீ குடித்ததனுடைய விளைவாக ஒரு கொலையும் ஒரு கற்பழிப்பும் நடந்துவிடக் கூடிய சூழ்நிலை வந்தது அல்லவா? ஆகவே குடி எவ்வளவு மோசமானது என்பதை நீ உணர்ந்து கொள் என்று அந்த கதை சொல்லுகிறது. ஆகவே குடி என்கின்ற ஒரு தன்மை இருக்கின்ற காரணத்தால் பல குடும்பங்கள் ஆண்கள் தான் உழைக்கிறார்கள், பெண்கள் தான் அந்த சேமிக்கிறார்கள். சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா அம்மா கையில் கொடுத்து போடு செல்ல கண்ணு என்கிற போது இவர்கள் உழைக்கிறார்கள், அவர்கள் சேமிக்கிறார்கள் என்பதெல்லாம் உண்மைதான். ஆனால் இந்த குடி என்பது ஒன்று பல குடும்பங்களை குடி என்பது சீரழித்துக் கொண்டிருக்கின்ற காரணத்தால் அந்த குடி என்கின்ற ஒரு லிஸ்ட் எடுத்தோம்னா ஆண்களில் 98% பெண்கள்லையும் குடிக்காமல் இல்லை, சில இடங்களில் குடிக்கிறாங்க 2%. அப்படியெல்லாம் பார்க்கிற போது குடி என்கின்ற ஒன்று இருக்கின்ற காரணத்தால் சீரான குடும்பமாக வாழ வேண்டிய குடும்பம் சீரழிந்து போவதற்கு ஆண்களின் குடிதான் காரணம். ஆகவே குடும்ப வாழ்க்கையை செழுமைப்படுத்துவது பெண்கள், அதில் குடியின் மூலம் சீரழிப்பவர்கள் ஆண்கள் என்று தீர்ப்பளித்து விடுகிறோம். அன்புடன் நன்றியுடன் விடைபெறுகிறோம். எங்களுக்கு இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஒலிபரப்பு செய்த நாதன் சவுண்ட்ஸுக்கும், இந்த நிகழ்ச்சியை எங்களுக்கு ஏற்பாடு செய்த அந்த ஊக்கத்தை கொடுத்த நண்பர் ஜெயராஜ் அவர்களுக்கும், எங்களுக்கு இந்த பட்டிமன்ற நிகழ்ச்சியில் முக்கியமாக காட்சிகளை தந்த 25 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழகம் முழுவதும் கேரளா முழுவதும் தங்களுடைய நாடகங்களை நடத்தி கொண்டிருக்கின்ற தீபம் தியேட்டர்ஸ் அவர்களுக்கும் நன்றியை கூறி, அவர்கள் சார்பாகவும் நன்றியை கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நடுவராக வருகை தந்திருக்கும் நடுவர் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய குமரி எழிலன் அவர்களுக்கு நம்மளுடைய முன்னாள் ஊர் துணைத் தலைவர் அண்ணன் ராஜதுரை அவர்கள் பொன்னாடை போர்த்தி வருக வருக என வரவேற்று கௌரவிப்பார்கள். அடுத்து இந்த பட்டிமன்றத்தில் பெண்களே என்ற அணியில் பேச வந்திருக்கும் பாபநாசம் மெர்லின் அவர்களுக்கு நம்முடைய ஊர் செயலாளர் ராஜ்குமார் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். ஆண்களே என்ற அணியில் பேச வந்திருக்கும் முனைவர் தினேஷ் அவர்களுக்கு ஊர் துணை செயலாளர் மகாபலி ராஜா அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். மேலும் இந்த தீபம் தியேட்டர்ஸ் இந்த நாடக பட்டிமன்றத்தின் சிறந்த நிகழ்ச்சி அமைப்பாளராகவும் மற்றும் இயக்குநராகவும் இந்த நிகழ்ச்சியினை சிறப்பாக நடத்தி தர வருகை புரிந்திருக்கும் கலைநன்மணி தீபம் டாக்டர் பிலிப்போஸ் அவர்களுக்கு நம்முடைய மன்ற தலைவர் சிவம்பலிங்கம் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். மற்றும் சக நடிகர்களையும் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்க இருக்கின்றோம். அந்த நடிகர்களை வரிசைப்படியாக அழைக்கின்றோம். தயவு செய்து மேடைக்கு வரவும்.